வணக்கம், என் பெயர் சாய்நிதின். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நான் காமராஜர் பற்றி பேசி போகிறேன். காமராஜர் பெரிய இந்திய தேசிய தலைவராக இருந்தவர். காமராஜர் பள்ளிக்கு செல்லவில்லை. ஆனால் அவர் மிகவும் திறமையானவர். தமிழ்நாட்டில் முதல்வராக பணியாற்றினார். எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பினார். அனைத்து கிராமத்திலும் பள்ளிகள் கட்டினார். பள்ளியில் இலவச உணவு திட்டம் கொண்டு வந்தார். இது மூலம் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பயன் அடைந்தனர். காமராஜர் மிகவும் பொறுப்பு உடையவராக இருந்தார். அவர் எப்போதும் மக்களுக்காக பணி புரிந்தார். அதனால் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அவரை என்றும் மனதில் நினைத்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சாய் நிகேஷ். எல்லாரும் அவங்களுக்காக let's give a big round of applause. Okay, அடுத்து வந்து எல்லாரும் நம்ம பிளாக வந்து பேட்சா இல்லைன்னா பிளாகா தானே குத்தி இருக்கோம். ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸாவே போட்டுட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அது யார் தெரியுமா? ஸ்ரீநிகேஷ். நெதர்லாண்டை சேர்ந்த ஸ்ரீநிகேஷ் இப்போ ஃப்ரீடம் இந்தியாவை பத்தியும் ராமாயணம் பத்தியும் சொல்ல வராங்க. Let's welcome him.
பூர்வம் ராம தபோவனாதிகமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேஹி ஹரணம் ஜடாயுமரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நித்தலனம் சமுத்திரதரணம் லங்காபுரி தகனம் பச்சாத் ராவண கும்பகரண ஹரணம் ஏதர்ஹி ராமாயணம். அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஸ்ரீ நிகேஷ். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு நான் சொல்ல போறேன். இந்தியா மிகவும் அழகான நாடு. பிரிட்டிஷ்காரங்களுக்கு நம்ம நாட்டை ரொம்ப பிடிச்சது. நம்ம நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்திய மக்களுக்கெல்லாம் கோபம் வந்தது. நம்ம தேசிய தலைவர்கள்லாம் போராடினாங்க. காந்தி அகிம்சை முறையில போராடினார். சுபாஷ் சந்திர போஸ் வேகமா போராடினார். பாரதியார் சில பாடல்கள்லாம் எழுதி பாடி போராடினார். இதே நான் ஒரு பாடல்கள் நான் உங்களுக்கு பாடப்படுறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிந்து வீறுகின்ற போதிலும் அச்சமில்லை இல்லை, அச்சம் என்பது இல்லையே. இது மாதிரி நிறைய பாட்டு பாடியிருக்கார் பாரதியார். நான் இப்போ வ.உ. இதே மாதிரியே நம்ம பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க இந்திய மக்களை. அவங்களால ஒரு கப்பல் கூட வாங்க முடியல. இந்திய மக்களுக்கெல்லாம் கோவம் வந்தது. நம்ம தலைவர்கள்லாம் வந்து, நம்ம தலைவர் அப்படி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வ.உ. சிதம்பரனார். அவரு தன் சொத்தை விற்று ஒரு கப்பல் வாங்கினார். அந்த கப்பலை வச்சு இந்திய மக்கள்லாம் அழைச்சின்னு போனார். அதனால அவருக்கு கப்பலோட்டிய தமிழன் அப்படி பேர் வந்தது. நான் இப்போ திருப்பூர் குமரன் தலைவர் பற்றி நான் சொல்ல போகிறேன். திருப்பூர் குமரன் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லின்னு போராடுவார். அவரு சொன்னார், ஆங்கிலேயர்களே எங்கள் நாட்டை திருப்பி கொடுங்க, உங்கள் நாட்டுக்கு சேர்ந்துங்க. அதனால ஆங்கிலேயருக்கு கோபம் வந்தது. தடியால அவரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவர் மயக்க உருந்தார். மயக்க உருந்தவன வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி கொடி, நம்ம தேசிய கொடியை தூக்கினார். அப்படி பண்ணி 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 அவர் உயிர் விட்டார். உயிர் விட்டும் போதே அவர் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி கொடியை தூக்கினார். அதனால அவருக்கு கொடி காத்த குமரன் அப்படி ஒரு பேர் வந்தது. இது மாதிரியே எல்லாரும் போராடினால இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு 1947 ஆகஸ்ட் 15 மந்த்ல. இது நம்ம தலைவர்கள்லாம் தியாகம் செய்து நம்ம கொடுத்த சுதந்திரத்தை நம்ம காப்பாற்றுவோம். நம்ம அப்படி நம்ம நாட்டு பெருமை சேர்ப்போம். அப்படி உறுதிமொழி எடுப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
சூப்பர் ஸ்ரீநிகேஷ், செம்மையா சொன்னீங்க. எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ பத்தி ஒரே ஆளா சூப்பரா ஆசம் செம்மையா. எல்லாரும் கிளாப் பண்ணலாமா?
நன்றி நன்றி.